வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இந்தி திரையுலகில் வெற்றி பெற்ற படங்களை தேர்வு செய்து அந்த திரைப்படங்களை தமிழில் நடித்து மாபெரும் வெற்றி வாகை சூடியுள்ளார் நமது பொன்மனச்செம்மல். அந்த திரைப்படங்கள் குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். மஹிபால், சகிலா ஆகியோரின் நடிப்பில் 1954ஆம் ஆண்டு அலிபாபா அண்ட் 40 தீவ்ஸ் என்ற பெயரில் இந்தி படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. இதன் பாடல்கள் அனைத்தும் அருமை.
खुल जा सिम सिम।
இதே திரைப்படத்தை 1956ஆம் ஆண்டு அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற பெயரில் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தமிழில் தயாரித்தது. இதில் மக்கள் திலகமும் பானுமதியும் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
அண்டா கா கசம், அபு கா ஹுக்கும், திறந்திடு சீசேம்.
இந்தியில் வெளியான அதே பாடல் தமிழிலும் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது.
ऐ सबा उनसे कह जरा, क्यों हमें बेकरार।
மாசில்லா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே.
இதன் தொடர் வரிகளை இந்தியில் லதா மங்கேஷ்கரும் தமிழில் பானுமதியும் பாடியிருப்பார்கள்.
हमारा जान से प्यारा, जा मुझे तुम पे ये निसार कर दिया।
பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா?
இதேபோன்று இப்படங்களில் இடம்பெற்ற மற்றொரு பாடல்களையும் கேளுங்கள்.
देखो जी चांद निकला पीछे खजूर के, देखो जी चांद निकला पीछे खजूर के।
அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான், எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான்.
இதில் இடம்பெற்ற மற்றொரு பாடலும் மிகவும் முத்தானவை.
शर्मा के लजा के मैं एक झलक दिखलाऊं, हाथ किसी के न आऊं।
என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையிலே தானே, நான் அதில் தவறேனே.
இதேபோன்று 1970ஆம் ஆண்டு ராஜேஷ் கண்ணா இரு வேடத்தில் நடித்த சச்சா ஜூத்தா என்கின்ற இந்தி திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது.
तुम बिल्कुल भोले हो। ना तो मेरी कोई माँ है।
இதே திரைப்படம் 1975ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பேன் என்கின்ற பெயரில் தமிழில் வெளியாகி மாபெரும் வெற்றி வாகை சூடியது.
फूल।
I am Honorable Ranjit.
இந்தியில் முன்னணி இயக்குநராக விளங்கி வந்த சாந்தாராம் அவர்கள் தமது இந்தி படங்களின் உரிமையை தமிழில் எடுப்பதற்கு அதுவரை யாருக்கும் அனுமதி வழங்கியதில்லை. இந்த முயற்சியில் வெற்றி பெற்றவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இயக்குனர் சாந்தாராம் இந்தியில் இயக்கி மாபெரும் வெற்றி கண்ட தோ ஆங்கி பாராஹத் என்கின்ற திரைப்படத்தை தமிழில் எடுக்க மக்கள் திலகத்திற்கு உரிமை வழங்கினார். அந்த திரைப்படம்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற பல்லாண்டு வாழ்க என்கிற திரைப்படமாகும்.
தாயை தவிர நாம் வணங்கக்கூடிய முதற் கடவுள் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
1973ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் ஹீரோவாக நடித்த ஜன்ஜீர் என்கின்ற திரைப்படம் வெளியானது. இதில் அமிதாப் பச்சனுக்கு இணையான கதாபாத்திரத்தில் முஸ்லீம் சாஹிப்பாக வில்லன் நடிகர் பிரான் பிரமாதமாக நடித்திருந்தார்.
को कौन नहीं जानता। खैर, अब मुलाकात हो गई। जब तक बैठने को
இதே திரைப்படம் 1974ஆம் ஆண்டு சிரித்து வாழ வேண்டும் என்கின்ற பெயரில் தமிழில் வெளியானது. இந்த கதைகளில் மாற்றம் செய்த மக்கள் திலகம் பிரான் நடித்த சாய்பு வேடத்தை தாமே ஏற்று இரட்டை வேடத்தில் தமது மாறுபட்ட நடிப்பை மிகவும் அருமையாக செய்திருந்தார் பொன்மனச்செம்மல்.
இந்த துனியாமே புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த நல்ல சந்தர்ப்பம் தந்தான், அதுக்கு சலாம் சொல்றான்.
1965ஆம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் இரட்டை வேடங்களில் மிகவும் அருமையாக நடித்திருப்பார். அந்த ஆண்டின் வெள்ளி விழா படமாக எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் அமைந்துள்ளது கூடுதல் சிறப்பு.
வீண் பிடிவாதத்தினால ஒரு நல்ல மனைவி நீங்க இழந்துட போறீங்க.
யாரை இழந்தாலும் சரி.
இதே எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் 1967இல் ராம் அவர் ஷாம் என்கின்ற பெயரில் இந்தியில் எடுக்கப்பட்டது. இதில் திலீப் குமார் இரட்டை வேடத்திலும் தமிழில் நம்பியார் ஏற்ற கதாபாத்திரத்தை இந்தி வில்லன் நடிகர் பிரான் செய்திருந்தார்.
राम, आज तुम्हारे पिताजी की बरसी है।
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் இருவேறு மாறுபட்ட நடிப்பை பார்த்த திலீப் குமார் அவரை போன்று தம்மால் நடிக்க முடியாது என்று ஒப்புக்கொண்டார். 1969ஆம் ஆண்டு வெளியான ஜிக்ரி தோஸ் இந்தி திரைப்படத்தில் ஜிதேந்திரா தமது மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார்.
गंदे जानवर को सामने से हटा दो।
देखो जी, ये जानवर जरूर हैं।
இதே திரைப்படம் தமிழில் மாட்டுக்கார வேலன் என்கின்ற பெயரில் 1970ஆம் ஆண்டு வெளியானது. இதில் மக்கள் திலகம் மாட்டுக்கார வேலனாகவும் வக்கீல் ரகுவாகவும் மாறுபட்ட இரு வேடத்தில் நன்கு நடித்திருப்பார்.
என்ன ஏங்க, என் பேரு வேற.
1966ஆம் ஆண்டு வெளியான பூல் ஆர் பாத்தர் என்கின்ற திரைப்படத்தில் தர்மேந்திராவும் மீனா குமாரியும் தமது மாறுபட்ட நடிப்பை அழகாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். இதே திரைப்படம் 1968இல் ஒளிவிளக்கு என்கின்ற பெயரில் தமிழில் வெளியானது. இதில் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் கலைச்செல்வி ஜெயலலிதாவும் தமது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். இந்தி திரைப்படத்தில் நடிகை மீனா குமாரியும் தமிழ் திரைப்படத்தில் நடிகை சவுகார் ஜானகியும் விதவை கதாபாத்திரத்தை மிகவும் அழகாக செய்திருப்பார்கள். சத்யா மூவிஸ் நிறுவனம் 1967ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர், கலைச்செல்வி ஜெயலலிதா நடிப்பில் உருவான காவல்காரன் என்கின்ற திரைப்படத்தை வெளியிட்டது. மாபெரும் வெற்றி பெற்ற இத்திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் காவல்துறை அதிகாரியாக நடித்திருப்பார்.
மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாளே மெல்லப்போ.
இதன் தொடர் வரிகளையும் பி சுசிலா கலைச்செல்வி ஜெயலலிதாவுக்கு ஏற்றார் போன்று நன்கு பாடியிருப்பார்.
ஓடையில் நீரலை மேடையில் தென்றலின் நாடகம் எத்தனை ஆயிரம்.
இதே காவல்காரன் திரைப்படம் தர்மேந்திரா, லீனா நடிப்பில் 1971ஆம் ஆண்டு ரக்வாலா என்ற பெயரில் இந்தியில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. இதேபோன்று சத்யா மூவிஸ் நிறுவனம் தயாரித்த ரிக்ஷாக்காரன் என்கின்ற திரைப்படம் 1971ஆம் ஆண்டு வெளியானது. இப்படத்தில் மக்கள் திலகத்தின் சிறந்த நடிப்பிற்காக பாரத் பட்டம் கிடைத்தது. இதே ரிக்ஷாக்காரன் திரைப்படம் 1973ஆம் ஆண்டு ரிக்ஷாவாலா என்கின்ற பெயரில் இந்தியில் வெளியானது. இதில் ரந்தீர் கபூரும் நீத்து சிங்கும் பிரமாதமாக நடித்திருப்பார்கள்.
तो आपके साथ लाना, समझे? गोपी भैया, देखो गोपी भैया।
ஜிஜேந்திரா, தனுஜா நடிப்பில் 1969ஆம் ஆண்டு ஜீனா கி ராக் என்கின்ற இந்தி திரைப்படம் வெளியானது.
Ticket please.
இதே திரைப்படம் 1972ஆம் ஆண்டு நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற பெயரில் தமிழில் வெளியானது. மாறுபட்ட திரைக்கதை அம்சம் கொண்ட இப்படத்தில் மக்கள் திலகம் நன்கு நடித்திருப்பார்.
Ticket please. Thank you sir.
1962ஆம் ஆண்டு வெளியான சைனா டவுன் என்கின்ற திரைப்படத்தில் சம்மி கபூர் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். இதே திரைப்படம் 1968ஆம் ஆண்டில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் என்கின்ற பெயரில் தமிழில் வெளியானது. மாபெரும் வெற்றி பெற்ற இந்த திரைப்படத்தின் மூலம் சரவணா பிலிம்ஸ் நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது.
பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அடுத்த காட்சியிலும் மக்கள் திலகத்திடம் மிகவும் கோபமாக பேசும் நம்பியார்.
நீ கொண்டு வந்திருக்க வேண்டிய இந்த பணம் அல்ல பாபு, அவளுடைய பிணம்.
நம்பியார் அந்த படத்தை வீசியதும் மிகவும் கோபமடைவார் மக்கள் திலகம்.
அம்மா,
கோபத்தின் உச்சிக்கு சென்ற மக்கள் திலகம் நம்பியாரை தாக்குவார். 1973ஆம் ஆண்டு வெளியான யாதோன் கி பாராத் என்கின்ற இந்தி திரைப்படத்தில் தர்மேந்திரா, நீத்து சிங், ஜீனத்தமன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் தர்மேந்திரா இரட்டை வேடம் இல்லாமல் தனி ஹீரோவாகவே நடித்திருந்தார். இதே திரைப்படம் 1975ஆம் ஆண்டு தமிழில் நாளை நமது என்ற பெயரில் வெளியான போது விஜய் மற்றும் சங்கர் என்கின்ற இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார் மக்கள் திலகம். 1975ஆம் ஆண்டு வெளியான உல்ஜான் என்கின்ற இந்தி திரைப்படத்தில் சஞ்சீவ் குமார், அசோக் குமார், ஃபரிதா ஜலால் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இது கிரைம் மற்றும் த்ரில்லர் படமாகவே வெளியானது. இதே திரைப்படத்தில் சிறு சிறு மாற்றங்கள் செய்து மக்கள் திலகத்திற்கு ஏற்றார் போன்று இதயக்கனி என்கின்ற பெயரில் இப்படம் வெளியானது. இதில் போலீஸ் அதிகாரியாக வரும் மக்கள் திலகம் குற்ற செயல்களை கண்டுபிடிப்பதே தனி பாணிதான்.
கொலையை நீ செய்தியா இல்லையா?
கொலை செஞ்சுட்டேன்.
இதயக்கனி திரைப்படத்தின் மூலம் நடிகை ராதா சலூஜாவை முதல் முதலில் தமிழில் அறிமுகம் செய்து வைத்த பெருமை நமது மக்கள் திலகத்தையே சாரும்.
பார்த்தே இப்படி பயப்படுறீங்க, உனக்கு சொல்ல தெரியாது.
இதே போன்று இன்னும் சில இந்தி திரைப்படங்களை மக்கள் திலகம் தமிழில் நடித்து மாபெரும் வெற்றி வாகை சூடியுள்ளார். இந்தி படங்களை தமிழில் நடித்தாலும் மக்கள் திலகம் தமக்கு ஏற்றவாறு கதைகளில் மாற்றம் செய்வதில் மிகவும் கவனத்துடன் செயல்படுவார். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.